வாழ்க வளம், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளம். வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளம். வாழ்க வளமுடன், வாழ்க வளம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. இந்த புனிதமான நல்ல தினத்திலே நாம் ஒரு தெய்வீகமான சிந்தனையை சிந்திக்க இருக்கிறோம், சிந்தித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். அதாவது நம்ம நான் யார் அப்படிங்கிற ஒரு தத்துவம் இது மேலோட்டமாக சிந்திப்பவர்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. அதாவது ஒரு எண்ணம் ஆராய்தல் போலவோ, ஒரு ஆசை சீரமைத்தல் போலவோ, சினம் தவிர்த்தல் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேட்கிறப்போ அப்படியே வியப்பா கேட்டிருப்போம். ஓ, கோபம் இவ்வளவு பாடுபடுத்துதா நம்மளை, ஆமா உண்மையில, அப்ப இதுல இருந்து எப்படியாச்சும் வெளியே வரணும் நம்ம. கவலை ஒழித்தல் கேட்கிறப்போ இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும். ஆமாமல்ல, இத்தனை கவலை இருக்குல்ல, இவ்வளவு எனர்ஜி நம்ம கிட்ட வேஸ்ட் ஆகுது, அப்படியெல்லாம் தோணக்கூடிய ஒரு வியப்பு இந்த நான் யார் தத்துவத்துல வராது. யாருக்கு வராதுன்னா, சும்மா சாதாரண மனோநிலையிலிருந்து இருக்கிறவங்களுக்கு வராது. கொஞ்சம் நல்லா தவம் பண்ணி தன்னை உணரணும்னு நினைக்கிறவங்களுக்கு எது பெரிய தத்துவமா தெரியும்னா நான் யார். ஏன்னா நான் யார் அப்படிங்கிற தத்துவம் தெரிஞ்சாதான் இந்த சாதாரண உலக இன்பங்கள்ல சிக்கி கொண்டிருக்கிற நாம, சரிதானுங்களா, அதிலிருந்து விடுபட்டு வெளியே வர முடியும். இப்ப நம்ம எல்லாம் எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, விவேகானந்தர் ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு காட்டிலே ஒரு சிங்கம் வாழ்ந்துட்டு இருக்குது. அது கர்ப்பம் தரிச்சிருக்கு. அது உணவுக்காக வேட்டையாட போகுது. கர்ப்பத்திலேயே அது வேட்டையாடி தான் சாப்பிடணும் இல்லையா? நம்மள மாதிரி அசையக்கூடாது, ஆடக்கூடாதுன்னு எல்லாம் சொல்ல முடியாது. சரி, அப்போ அது வேட்டையாட போகும்போது ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டி அது அடிபட்டு இறந்துடுது. பட் டெலிவரி ஆயிடுது. சிங்க குட்டி வெளியே வந்துச்சு. அப்போ அந்த குட்டி பக்கத்தால இருந்த ஆட்டு கூட்டத்தோட சேர்ந்து வாழ்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஆடுகளுக்குமே பெரிய சிங்கத்தை பார்த்தா பயம், குட்டி சிங்கத்தை பார்த்து ஒன்றும் பெரிய பயம் இல்லை. அது அப்படியே விட்டுருச்சு. இதுவும் அது கூடயே சேர்ந்து வாழ்றதுக்கு ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்ல அந்த சிங்கம் பெருசாச்சு. பட்டு அது தன்னைத்தானே பார்த்துக்க முடியாது இல்லையா? மற்றவங்களை தானே பார்க்க முடியுது. மற்றவங்களை பார்க்குது. அது கூட ஒன்னா இதுவும் அந்த புல்ல மேயறது, அப்படியே அது கூடயே படுத்துக்கிறது. அதுகளும் இது இதை நம்ம கூட ஒன்னா இருக்கட்டுன்னு சொல்லி அப்படியே விட்டுருச்சு.
அது அப்படியே தன்னோட வாழ்க்கையை கடத்திட்டே இருக்குது. ஒரு நாள் அது கொஞ்சம் பெரிய சிங்கமாயிருச்சு. ஒரு நாள் அந்த ஆட்டுக்கூட்டத்தை ஒரு சிங்கம், உண்மையாலுமே ஒரு சிங்கம் வந்து வேட்டையாடுறதுக்கு வருது. வர்றப்ப பார்த்தா அந்த கூட்டத்துக்குள்ள சிங்கத்தினோட ஒரு உறுப்பினர் இவர் இருக்கிறாரு. இப்ப அது சிங்கம் அந்த ஆட்டுக்கூட்டத்தை துரத்திட்டு ஓடுறப்ப அது ஐயோ அம்மான்னு கத்திட்டு ஓடுது இல்ல, அந்த மாதிரி இந்த சிங்கமும் சேர்த்து ஐயோ அம்மான்னு கத்திட்டு ஓடுது, என்னை கொல்றதுக்கு வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுது. அப்போ அது என்னடா விசித்திரமா இருக்குதுன்னு சிங்கத்துக்கே, அந்த துரத்திட்டு வர சிங்கத்துக்கு ஒரு ஆச்சரியம். இது என்னடா சிங்கமா இருக்குது, இவன் என்ன நான் துரத்துறேன்னு இவன் ஓடுறான், நான் கொன்றுவான்னு சொல்றானே, இவனுக்கு என்ன ஆச்சு, இன்னும் இவன் சிங்கம் மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஓடி போய் துரத்தி அந்த சிங்கத்தையே புடிச்சிருச்சு. ஆட்டுக்கூட்டத்துல வளர்ந்த சிங்கத்தை உண்மையான சிங்கம் புடிச்சிருச்சு. புடிச்சிட்டு, டேய் நீ எதுக்குடா ஓடுற? எதுக்கு நான் ஓடுறேன்னா, நீ என்னை அடிச்சு கொன்னு சாப்பிட்டுருவ. ஏய் நான் உன்னை கொன்னு சாப்பிட மாட்டேன். ஏன் அப்ப எல்லாத்தையும் நீ அடிச்சு கொன்னு சாப்பிடுற, அப்ப என்னை நீ அடிச்சு கொன்னு சாப்பிடுவ? டேய் அவங்கெல்லாம் ஆடு, நீ சிங்கம். அதுக்கு ஒண்ணும் புரியல. நான் சிங்கமா அப்படின்னா நான் ஆடுதான், நான் அவங்க கூட தான் இருக்கிறேன், அவங்க தான் சாப்பிட்றேன், அவங்க கூட தான் படுத்து தூங்குறேன், நான் ஆடு, நீ பொய் சொல்ற, நீ கொல்றதுக்கு பாக்குற அப்படின்னு சொல்லி அது கூட பெரிய வாக்குவாதம், சண்டை போடுது. இல்ல என்னை விட்டு நான் போறேன். ஆனா உண்மையை புரிய வைக்கணும்ல சிங்கத்துக்கு. அப்ப இது என்ன பண்ணுது, அந்த பெரிய சிங்கம் அது பெடரி பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு போகுது. எங்க? ஒரு கிணத்துக்கிட்ட இழுத்துட்டு போகுது, ஒரு தண்ணி இருக்கிற இடத்துக்கு இழுத்துட்டு போகுது, ஒரு குளத்துக்கிட்ட இழுத்துட்டு போகுது. குளத்துக்கிட்ட இழுத்துட்டு போய், இந்தா அங்க பாரு, உன்னோட மூஞ்சி பார் எப்படி இருக்குன்னு பார், என்னோட மூஞ்சி பார் எப்படி இருக்குன்னு பார், இதுதான் சிங்கத்தோட மூஞ்சி, சரிதானா? இது சிங்கத்தினுடைய முகம், இது சிங்கத்தினுடைய கண்கள், இது சிங்கத்தினுடைய பற்கள், நீ பாரு என்ன மாதிரிதான் இருக்கிற. அதே அவங்க முகத்தை நீ பார்த்திருக்கீல, ஆட்டினுடைய முகத்தை பார்த்திருக்கீல, அது நீ அல்ல, நீ அதுல எங்கேயோ தவறி வந்துட்ட, நீ உண்மையாலுமே சிங்கம் அப்படின்னு சொன்ன போது அதுக்கு ரியலைஸ் ஆகுது, ஆமாம் இல்ல நான் பாரு எப்படி இருக்குன்னு, அப்ப நான் சிங்கம், நான் வந்து ஆடு அல்ல அப்படின்னு அது தன்னை ரியலைஸ் பண்ணுது. அப்புறம் அது ஒரு கர்ஜனை கொடுக்குது. இப்போ அந்த சிங்கம், ஆட்டுக்கூட்டத்துல சிக்கின சிங்கம் யாருன்னா நீங்களும் நானும் தான், நம்ம எல்லாருமே மனிதர்கள் எல்லாருமே, சரிங்களா? நாம் எல்லாருமே ஒரு ஆட்டுக்கூட்டத்துல சிக்கின சிங்கம் போல நம்மளை சாதாரண மனிதர்கள் மனிதர்கள் மனிதர்கள்ங்கிறவங்க கூட சாதாரணமானவங்க அல்ல. மனிதர்கள் மிகப்பெரிய சக்தி மிக்கவர்கள். ஆனா சாதாரண மனிதர்களோட சேர்ந்து நாம் ஏதோ இந்த காசுக்கும் பணத்துக்கும் பொருளுக்கும் புகழுக்கும் இதுக்காகத்தான் பிறந்து வாழ்ந்து நேற்று ஒரு பள்ளியில போய் அந்த பையன்கிட்ட உன்னோட நோக்கம் என்னன்னு கேட்கிறேன். அவன் நான் ஒரு பிசினஸ் மேன் ஆகணும் அப்படிங்கிறான். இது வந்து ஒரு ப்ரொஃபஷனலா பொருள் சம்பாதிக்கிறதுக்கான நோக்கம். உன்னோட லைஃபுக்கான நோக்கம் என்னன்னா தெரியல, தெரியாது, சத்தியமா தெரியாது. ஏன்னா நம்ம சொல்லியே கொடுக்கலையே இல்லையா? நம்ம யாருக்கும் இதை பத்தி சொல்லி கொடுக்கல. அப்ப நீ யாருன்னு கேட்டா அவனுக்கு தெரியல. சரிங்களா? நீ இந்த நான் முதல்ல கேட்ட மாதிரி நான் ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்னா, நான் ஒரு மனுஷன் அப்படின்னா அவன் பேரு சொல்லுவான். அதானே அவனால சொல்ல முடியும். அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. அப்ப இது இது வந்து நேதி தத்துவம்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த உடலா, உயிரா, மனமா, அறிவா இதை இப்படி பிரிச்சு பார்த்தோம்னா இது பேர் நேதி தத்துவம்னு பேர். வேதங்கள்ல இந்த தத்துவம் இருக்கு. வேதங்கள்லயே இது சொல்லப்பட்டிருக்குது. நான் யார் அப்படிங்கிற விளக்கம் வேதங்கள்ல விளக்கப்பட்டிருக்குது. அது எப்படின்னா, ஒரு குப்பை தொட்டி இருக்குது. நம்ம அந்த குப்பை தொட்டிக்குள்ள ஒரு உங்களோட மோதிரம் ஏதோ கழண்டு விழுந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தங்க மோதிரம். இப்ப அந்த குப்பை தொட்டிலேருந்து அந்த மோதிரத்தை எடுக்கணும். அது அதுக்குள்ளதான் இருக்குது, அது எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கொஞ்சம் இதை எடுத்து போடுவோம். கொஞ்சம் குப்பையை எடுத்து போட்டு அந்த குப்பையை தள்ளி அப்படியே பிரிச்சு பார்ப்போம். அதுக்குள்ள அது இருக்குதா அப்படின்னு பார்க்கிறோம். அதுல இல்லை. அப்ப இதுல இல்ல, நேதி இது வல்ல, நேத்தினா இது வல்ல, அதை தள்ளிடுவோம். அப்புறம் கொஞ்சம் குப்பையை எடுத்து போட்டு அப்படியே பிரிச்சு பார்க்கிறோம். அதுலயும் இல்லை, இது வல்ல, இது வல்ல, இது வல்ல, இது வல்லன்னு தள்ளிட்டே வந்தீங்கன்னா கடைசியா அது இருக்கும். சரி, அப்ப அதுதான் நாம தேடின பொருள். அது மாதிரி நான் இந்த உடலா அது வல்ல, நான் இந்த உயிரா அது வல்ல, நான் இந்த மனமா அது வல்ல, இந்த பெயர் தான் நானா அதுவும் அல்ல, இந்த பதவி என்னோட இது அப்படின்னு சொல்றேனே அதுதான் நானா அது வல்ல, நான் கலெக்டர் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னு தானே சொல்றோம். நான் ஒரு கலெக்டர் தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்றோம். நீ ஒரு கலெக்டர் கிடையாது, அது உன்னுடைய தொழில். சரிதானுங்களா? அந்த மாதிரி இதுவல்ல இதுவல்ல இதுவல்லன்னு ஒதுக்கிட்டு வந்தா கடைசியா ஒண்ணு இருக்கு பாருங்க, அதுதான் சுத்தவெளி. அதுக்கு மேல பிரிக்க முடியாது உங்களால.
சரிங்களா? அப்ப அது போல மகான்கள், மகரிஷி, ஞானிகள், ரமணர் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, நம்ம பெடரை பிடிச்சி இழுத்துட்டு வர்றாங்க. பெடரை பிடிச்சி இழுத்துட்டு வரல, தத்துவத்துல சொல்றதுக்கு வர்றாங்க. இங்க பாருப்பா, நீ வந்து இந்த ஆட்டுக்கூட்டத்துல சிக்கின சிங்கம் மாதிரி இருக்கிற, உன்னை சிங்கம்னு நினைக்காம ஆடுன்னு நினைச்சிட்டு இருக்கிற. ஆனா நீ உண்மையாலுமே சிங்கம். உனக்கு பயங்கரமான சக்தி இருக்குது. நீ இந்த காட்டுக்கே ராஜா, சரிதானா? அப்படி இருக்க வேண்டிய நீ இப்ப சாதாரணமா உன்னை பத்தி தெரிஞ்சுக்காம, அந்த மயக்கத்துல நீ யாருன்னு தெரிஞ்சுக்காம சாதாரண ஒரு ஆட்டு வாழ்க்கை வாழ்ற அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த மாதிரிதான் இப்ப மகான்கள் நம்மளை கொண்டு வந்து, ஏய் நீ சாதாரண மனுஷன் இல்ல, இந்த பொருளுக்கும் புகழுக்கும் பதவிக்கும் அதிகாரத்துக்கும் ஆசைப்பட்டு துன்பப்பட்டு வாழ்ற ஒரு மனுஷர் நிலை உன்னோடது இல்ல. ஆனா அறியாமையில, மாயையில, மயக்கத்துல நீ சிக்கி அதுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிற. நீ எல்லாம் வல்ல மெய்ப்பொருள் தான் நீ, அதுதான் நீன்னு உனக்கு தெரியல. அதனாலதான் இவ்வளவு சிக்கல். அப்ப நம்மளுக்கு உணர்த்துறாங்க. அந்த சிங்கம் தண்ணியில காமிச்சு பாருப்பா இது நீதான் அப்படின்னு சொன்ன மாதிரி, நீ இது வல்ல இது வல்ல அப்படின்னு சொல்லி சொல்லி இதுதான் நீன்னு உணர்த்துறான். உணர்வு பெறுவது நம்மளுடைய பொறுப்பு. அவங்க காமிச்சிட்டாங்க, சிங்கம் இழுத்து கொண்டு போய் தலையை காமிச்சிருச்சு. ஆனா இது நம்பணும். அது ஆக்சுவலா காமிச்சிருச்சு, நம்பி தன்னை ரியலைஸ் பண்ணிருச்சுன்னா அது சிங்கமா கன்வெர்ட் ஆயிரும். வித்தின் அ செகண்ட்ல சிங்கமா கன்வெர்ட் ஆயிரும். அது அண்டர்ஸ்டாண்டிங் அந்த இடத்துல, பிலீவ், நம்பிக்கை, அந்த ரெண்டும் வந்துருச்சுன்னா அது வித்தின் அ செகண்ட்ல சிங்கமா கன்வெர்ட் ஆயிரும். நீ நீங்க ஐம்பது வருஷம் அது வாழ்ந்து வந்தாலும், இருபது வருஷம் வாழ்ந்து வந்தாலும் வித்தின் அ செகண்ட்ல கன்வெர்ட் ஆயிரும். இப்ப நாமளும் அப்படித்தான், இத்தனை வருஷமா நம்ம ஏதோ தெரியாம வாழ்ந்தாலும் இப்ப அந்த புரிதல் வந்துருச்சுன்னா ஆமாம் இல்ல, சரிதானுங்களா? இப்ப இதுக்கு இன்னொரு ஸ்டோரி, ரொம்ப முக்கியமான ஸ்டோரி. ம் அதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சுருக்கணும் விழுகணுங்கிறதுக்காக சொல்றேன். இது இந்திரன் பற்றிய ஒரு கதை. இந்திரன் தெரியும்ல உங்களுக்கு? புராண கதைகள்ல இருந்தவர், சரியா? அவரு தேவலோகத்தினுடைய அதிபதி. அவர் ஒரு முறை அப்படியே எல்லா லோகங்களையும் சுத்தி, இதெல்லாம் கதை சரியா, ஸ்டோரி தான் நான் சொல்றேன், க தத்துவத்தை எடுத்துக்கணும். அப்படியே அஹ் மற்ற லோகங்களெல்லாம் சுத்தி பார்க்கலான்னு வர்றாரு. பூமிக்கு ஒரு நாள் வர்றாரு. பூமி தான் ரொம்ப அற்புதமான ஒரு இயற்கையான ஒரு கோள். இங்க வந்து பார்க்கிறார், இயற்கையா எல்லாமே அற்புதமா அழகா இருக்குது, ரசிக்கிறார். ஒரு இடத்துல பார்க்கிறாரு, ஒரு பன்றி குட்டி, பத்து பாஞ்சு பன்றி இருக்கு, ஒரு அம்மா பன்றி இருக்கு. அது குட்டி ஈனுது. குட்டி ஈனும் போது அந்த வழியில அது இறந்துருது, அல்ல சம்திங் ஏதோ ஒரு ரீசன்ல அது இறந்துருது. இப்போ சின்ன குட்டிகள் பதினஞ்சு குட்டி இருக்கு, அது இறந்துருச்சு அம்மா. இப்ப எப்படி இருக்கும்? இந்த பதினஞ்சு குட்டிகளுக்கு பாலூட்டுறது யாரு? யாரு பாதுகாக்கிறது, பராமரிக்கிறது? இல்லாட்டி அது ரொம்ப கஷ்டப்படுமேன்னு இவருக்கு ஒரு அன்பு, இரக்கம். அப்ப என்ன பண்றாரு இவரு? இந்திரன் சர்வ சித்துகளும் தெரியும்ட்டு ஒரு இடத்துல இவரோட உடம்ப மறைச்சு வச்சுட்டு அந்த உடம்புல இருந்து உயிரை பிரிச்சு அந்த பன்றிக்குள்ள போய் புகுறாரு. எதற்காக போறாரு? அதற்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக உள்ள போறார். சரிங்களா? தன் நிலையிலிருந்து அந்த நிலைக்கு அவரு சேஞ்ச் ஆகுறார். கூடு விட்டு கூடு பாய்ஞ்சு இந்த உயிரை அந்த உடல்ல சொருகி அந்த உடலுக்குள்ள உயிரை நடத்துறார். இப்ப அந்த குட்டிகளெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப சோகமா இருந்தது, அம்மா இல்லையேன்னு. இப்ப உயிர் வந்து எந்திரிச்சோடனே அந்த குட்டிகளுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், அம்மா வந்துட்டாங்கன்னு. அப்புறம் அது அப்படியே வாழ்க்கை நடக்குது. கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் அப்படியே போகுது. அது ஒரு ஒரு மாசம் ஆகுது, ரெண்டு மாசம் ஆகுது, மூணு மாசம் ஆகுது, ஆறு மாசம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது. இப்ப இந்திர லோகத்துல ஒரு சலசலப்பு, எங்க இந்திரனை காணோம். எங்காச்சும் போனா ஒரு பத்து நாள் அஞ்சு நாள் டூர் போயிட்டு வந்துட்டா பரவாயில்ல, வருஷ கணக்கில் காணோம்னா. அப்புறம் எல்லாரும் எங்கப்பா போயிட்டாரு அப்படின்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி சுத்தி பார்க்கலான்னு போனாரு, பூலோகத்து வரைக்கும் போனாரு. சரி வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஞான திருஷ்டியில எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தா அவருடைய உடல் இருக்கிற இடம் காட்சியாகுது. அந்த உடலை வந்து எடுத்து பார்த்தா உடல் இருக்குது, பட் அந்த உடல்ல உயிர் இல்லை. சரிங்களா? அப்புறம் அவங்க அந்த ஞான நிஷ்டியில ஞான கண்ணுல பார்க்கறாங்க, அந்த உயிர் எங்க இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சா ஒரு பன்றிக்குள்ள இருக்குது. இந்திரனோட உயிர் பன்றிக்குள்ள இருக்கு. வருஷக்கணக்கில் ஆயிடுச்சு அது. சரிங்களா? இவங்க போய் நின்னுட்டு அங்க நின்று கூப்பிடுறாங்க. அந்த குட்டை டிச்சு சேறு மாதிரி தான் இருக்கும் அது. அங்க நின்னுட்டு இந்திரா இந்திரான்னு கூப்பிடுறாங்க. கூப்பிடுறப்ப அவருக்கு தான் இந்திரன்கிறதே மறந்துட்டார். பன்றியோட பன்றியா ஒன்றி கலந்துட்டார்.
சரிதானா? பல முறை கூப்பிடுறாங்க, அவருக்கு இந்திரனே தெரியல. அப்புறம் அவருங்க கமண்டலத்திலிருந்து ஒரு தண்ணி எடுத்து இந்த பன்னி மேல தெளிச்சு ஒரு அவேர்னஸ் கொடுத்து இந்திரா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஹம் என்ன அப்படிங்கிறார். அப்பதான் தெரியுது, அப்பதான் வருது வாய்ஸே. பன்னிக்குள்ள இருந்து பேசுறாரு. என்ன அப்படிங்கிறாரு. என்ன என்ன இந்த லோகம் வந்து நீ ஆட்சி பண்ணாம டிஸ்டர்ப் ஆயிட்டு இருக்கு, வா போலாம். இல்ல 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 வாய்ப்பு இல்ல. சரிதானா? நீ இங்க வந்து பாரு, இங்க இருக்கிற சுகம் என்ன சுகம் தெரியுமா? சரிதானா? ஏன்னா பன்றி அதுக்கு என்ன பெரிய வேலை, இனப்பெருக்கம் பண்றது, கண்டதை சாப்பிடுறது, குட்டி போடுறது, இதுதானே வேலை, டிச்சுக்குள்ள படுத்துக்கிறது. என்ன சுகம், அப்படி ஒரு சுகம் இங்க இருக்கிற வாழ்க்கை. நீங்க வந்து எல்லாரும் தப்பு பண்ணிட்டீங்க, எல்லாரும் வாங்கங்கிறார். எல்லாரும் வந்து இதுல இருங்கிறார். சரிதானா? சரி, இவர் என்ன ஆயிட்டாரு? மயங்கிட்டாரு. எதுல? அந்த புலன் இன்பத்துக்குள்ள மயங்கிட்டாரு. தான் யாருங்கிறத மறந்துட்டார். மயக்க நிலையில் இருக்கிறாரு. இவர் சொன்னா புரிய வைக்க முடியல. மீண்டும் கமண்டலத்திலிருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து அவர் மேல ஃபுல்லா ஊத்தினா தான் அவேர்னஸுக்கு வர்றாரு மறுபடியும். ஓ ஆமாம் இல்ல, நான் இந்திரன் இல்ல, தேவலோகத்துல ஆட்சி பண்றவன் இல்ல, ம் எவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையில இருக்கிறவன், நான் ஒரு உதவி செய்யறதுக்காக இங்க வந்து இதுல சிக்கிட்டேன்னு சொல்லி அப்புறம் அதுல இருந்து இங்க வந்து மறுபடியும் போனாருன்னு சொல்லி ஒரு கதை. இப்ப யாரு அந்த பன்னிக்குள்ள சிக்கிற இந்திரன் அப்படின்னா நாம தான், நம்மளே தான். சரிதானுங்களா? இந்த பன்றிக்குள்ள சிக்கின இந்திரன் போல இந்த இறை ஆற்றல் நமக்குள்ள வந்து சிக்கிருச்சு. நமக்கு அவேர்னஸ் இல்லாததுனால அது எப்படி இந்த பன்றி வாழ்க்கையே இன்பம்னு அவர் நினைச்சாரோ, அப்படி இந்த உலக வாழ்க்கையே இன்பம் நம்ம நினைச்சிட்டோம். சரிங்களா? அது அதாவது அந்த இடத்துலயாவது அவர் சந்தோஷமா இருந்தாரு. சரிதானுங்களா? அதனாவது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனா இங்க நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். என்ன காரணம்? நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்காததுனால, நம்ம நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்காததுனால நாம இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். சரிங்களா? அப்ப அந்த இந்திரனை கமண்டலத்துல தண்ணி தெளிச்சு எழுப்புன மாதிரி மகான்கள் நமக்கு ஞானத்தை கொடுக்குறாங்க, தியானத்தை கொடுக்குறாங்க. எதுக்கு? நீ யார் என்று உணர்ந்து கொள்வதற்கான வழியை காட்டுறாங்க. அதுலதான் மகரிஷி தெல்ல தெளிவா கண்டுபிடிச்சு சொல்லிட்டார்.
சரிங்களா? இதுக்கு மேல நீ சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. பட் பன்றிக்குள்ளிருந்து இந்திரன் விடுபட்டது போல, ஆட்டுக்கூட்டத்திலிருந்து சிங்கம் விடுபட்டது போல, நாம என்னைக்கு விடுபட போறோம்? விடுபடலைன்னா இந்த வாழ்க்கை வீணா போயிடும். இந்த பிறப்பு எடுத்ததே வீணா போயிடும். பிறவியே வீணா போயிடும். சரி, வாழ்க வளமுடன். நண்பர்களே, ஒரே நிமிடம். அப்ப நாம் இது சொல்ற விஷயத்தையெல்லாம் நீங்க ஒரு செய்தியா மட்டும் எடுத்துக்காம உண்மை என்ன அப்படின்னு தயவு செஞ்சு கொஞ்சம் சிந்திங்க. அதை தான் நான் உங்களுக்கு சிந்திங்க சிந்திங்கன்னு அடிக்கடி இப்ப சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இப்ப சொல்றதெல்லாம் ஒரு இன்ஃபர்மேஷனா தான் உங்களுக்கு வருது. நீங்க உட்கார்ந்து சிந்திக்கணும். ஆமா, இந்த உடல் நான் இல்லையா? இந்த உயிர் நான் இல்லையா? இந்த மனம் நான் இல்லையா? இப்ப நான் தான் அதுவா? அப்ப அதுனா அது எப்படி இருக்குது? அப்ப அதுக்குள்ள இருக்கிற ஒரு பொருள் நான் தான்னா அது நான் எப்படி இருப்பேன்? அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆழமாக சிந்திக்கணும். சரிங்களா? அப்ப இந்த தத்துவம் ரொம்ப ஒரு ஆழமான தத்துவம். இதுல இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன செய்தி சொல்லி நான் நிறைவு செய்யறேன். மகரிஷி அழகா சொல்லுவாங்க, நான் யார பல விதத்துல விளக்கலாம். இப்ப நான் வந்து உடலா, உயிரா, மனமா, அறிவா அப்படிங்கிற மாதிரி விளக்கிட்டேன். சரிங்களா? நான் இப்ப சொன்னதுக்குள்ளேயே இன்னொரு விதத்துல இதை விளக்கலாம். இப்ப மகரிஷி சொல்லுவாங்க, ஒரு ஆப்பிள் எடுத்துக்கோங்க, ஒரு ஆப்பிள் எடுத்துக்கோங்க. இந்த ஆப்பிள் அப்படிங்கிறது என்ன? இந்த ஆப்பிள் அப்படிங்கிறது ஒரு பொருள் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? ஆப்பிள்ங்கிறது ஒரு பொருள். இப்போ அந்த ஆப்பிள் எதனால் ஆனது அப்படின்னு அதை பகுக்கிறோம். ரெண்டா வெட்டுறோம், ரெண்டு பீஸ் ஆகுது. நாலா வெட்டுறீங்க, நாலு பீஸ் ஆகுது. அப்படியே எட்டா, பதினாறா, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, நூத்தி இருபத்தெட்டு, இருநூத்தி ஐம்பத்தாறு அப்படியே போறீங்க.
இப்படியே பிரிச்சு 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 போனீங்கன்னா அது சின்ன பீஸா சின்ன பீஸா சின்ன பீஸா மாறிட்டே இருக்குது. இன்னும் சின்னதா, இன்னும் சின்னதா, இன்னும் சின்னதா, இன்னும் சின்னதா, இன்னும் சின்னதா, இன்னும் பிரிக்கிறீங்க, இன்னும் வெட்டி பிரிக்கிறீங்க. அப்படியே பிரிச்சு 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 போனா கடைசியில ஒண்ணு, அதை பிரிக்கவே முடியாத மாதிரி ஒரு துகளா மாறுமா? ஒரு அணுவா இருக்குமா? எல்லாமே அணுக்களோட கூட்டம் தானே, உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்ப தண்ணின்னு பாக்குறீங்க, அது என்ன? ஹைட்ரஜன் ஆக்சிஜனும் சேர்ந்தது தண்ணி. அதை சூடு பண்ணீங்கன்னா அது காற்றா ஆவியா மாறி போயிடுது, கண்ணுக்கு தெரியாதா மாறுது. அது குளிர்ச்சி ஆச்சுன்னா தண்ணியா மாறுது. அப்ப தண்ணிங்கிறது என்ன? அணுக்களோட கூட்டு. ஆப்பிள்ங்கிறது என்ன? அணுக்களோட கூட்டு. அப்ப ஆப்பிள் கடைசியா போனீங்கன்னா அணு. அப்ப அணுவை பிரிச்சீங்கன்னா என்ன? இறை துகள். இறை துகளை பிரிச்சீங்கன்னா என்ன? இறைநிலை. அப்ப ஆப்பிள் அப்படிங்கிறது என்ன? இறைநிலை. இப்ப என்ன எடுத்துக்கோங்க, இந்த உடல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த உடல் சரியா? இந்த உடல் எதனால் ஆனது? இந்த உடல் பன்னிரெண்டு மண்டலங்களால் ஆனது. இரத்த ஓட்ட மண்டலம், காற்று மண்டலம், எலும்பு மண்டலம், தசை மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், ஜீரண மண்டலம், நாளமில்லா சுரப்பி மண்டலம், நரம்பு மண்டலம்னு பன்னிரெண்டு மண்டலங்களால் ஆனது. பன்னெண்டு மண்டலத்தை சேர்த்துனீங்கன்னா இந்த உடல். சரி, ஒரு மண்டலத்தை எடுத்து பிரிங்க, ஜீரண மண்டலத்தை எடுத்து பிரிச்சீங்கன்னா அதுல வாயு, பல்லு, நாக்கு, உணவு குழாய், சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், இரைப்பை, கல்லீரல், மண்ணீரல், மலவாய் வரைக்கும் பல உறுப்புகளா பிரிஞ்சிரும். அந்த உறுப்புகளை பிரிச்சீங்கன்னா திசுக்கள், திசுக்களை பிரிச்சீங்கன்னா செல்கள், செல்களை பிரிச்சா அணுக்கள், அணுக்களை பிரிச்சீங்கன்னா இறைத்துகள், இறைத்துகளை பிரிச்சா இறைநிலை. சரிங்களா? இதான் வெங்காயம் அப்படின்னு சொல்லி பெரியார் சொல்லுவார்னு ஒரு வார்த்தை. வெங்காயத்தை உரிச்சுட்டே போனீங்கன்னா கடைசியில என்ன இருக்காது? ஒண்ணுமே இருக்காது. அது மாதிரி உங்களை பகுத்துட்டே போனீங்கன்னா கடைசியில ஒண்ணுமில்லாத நிலைக்கு போயிருவீங்க. அந்த ஒன்றுமற்ற நிலைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் சுத்தவெளி, அதுதான் தெய்வம், அதுதான் நீங்க, அதுதான் நான், அதுதான் எல்லாமா இருக்கு. இது ஒரு கான்செப்ட். அப்ப எந்த பொருளை பார்த்தாலும் அதை பகுத்து பகுத்து, இதைத்தான் வள்ளுவர் என்ன சொல்றாரு? எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உண்மையாலுமே அறிவுனா என்ன? இப்ப செல்போனை பாக்குறீங்க, செல்போனை பார்ட் பார்ட்டா பிரிங்க, அதுக்குள்ள என்ன இருக்குது? அந்த பார்ட்ஸ் அப்படியே பிரிங்க, அப்படியே பிரிங்க, அப்படியே பிரிங்க, அப்படியே பிரிச்சுட்டே போங்க, பிரிச்சுட்டே போங்க, பிரிச்சுட்டே போங்க. அணுக்கள் அணுக்களை பிரிங்க, இறைநிலை, இறைத்துகள், அப்புறம் இறைநிலை. அப்ப செல்போன் அப்படிங்கிறது இறைநிலை. நீங்க நான் எல்லாரும் இறைநிலை. அதான் பாரதியார் சொல்றாரு, காக்கை குருவி எங்கள் ஜாதி, எல்லாம் உயிருங்கிற ஒரே ஜாதி. நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். நீண்ட கடலும் பெரிய மலையும் எங்கள் கூட்டம். எங்கள் கூட்டம்னா என்ன? அணுக்களோட கூட்டம். நீள் கடலும் அணுக்களோட கூட்டம், பெரிய மலையும் எங்கள் கூட்டம். நாங்கள் அணுக்களுடைய கூட்டம். அப்ப அணுக்களுடைய தொகுப்பு. அதை தான் சொல்றார் பாரதியார். ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவர் ஞானியர்னு ஒரு இது. ஓட்டை பார்த்தாலும் ஒரே மாதிரி பார்ப்பாங்க, செம்பொன்னை பார்த்தாலும் ஒரே மாதிரி பார்ப்பாங்க. இது என்னன்னா அவங்க செம்பொன்னுக்கு பெருசா மதிப்பு கொடுக்க மாட்டாங்க, அப்படி இல்லை. அது ஓடும் அணுக்களுடைய கூட்டு, செம்பொன்னும் அணுக்களுடைய கூட்டு, எல்லாம் ஒன்று. அதற்குள்ளாக இருப்பது இறைநிலை. இதைத்தான் கிருஷ்ண பரமாத்மா கீதையில சொல்றார். எவனொருவன் எல்லா பொருட்களிலும் என்னை காண வல்லவனோ அவனை விட்டு நான் விலகுவதில்லை, என்னை விட்டும் அவன் விலகுவதில்லை. அப்ப சிந்திங்க. நான் அடுத்த வகுப்புல உங்களுக்கு இதை விட ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு நான்யார் தத்துவ விளக்கத்தை உங்களுக்கு கொடுக்கணும். அது இன்னும் உங்களுக்கு ஆழமான ஒரு புரிதலை ஏற்படுத்தும். அதனால நான் சுத்த வெளி, தெய்வம், மெய்ப்பொருள், எல்லையற்றவன், பிறப்பற்றவன், இறப்பற்றவன், நித்திய பொருள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு தியானம் இப்படியே பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஒரு நாள் அது உணர்த்தப்பட்டுரும். இப்ப புரிஞ்சிட்டீங்க, தியானத்துல ஆழமா போனா ஆஹ் இதுதான் நீங்க கன்ஃபார்ம் பண்ணி டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருங்க. சரிங்களா? சரி, மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இந்த புனிதமான நல்ல தினத்திலே இந்த தெய்வீக சிந்தனையில இணைந்துள்ள நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும், இந்த உலக மக்கள் அனைவரும், பிரபஞ்ச உயிர்கள் அனைத்தும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர், அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க வாழ்க வாழ் வாழ்க வாழ்க வளமுடன். நம்ம நிறைவு பண்ணிக்கலாம்.
மிகவும் நன்றி ஐயா. மிகவும் ஆழம்.